நண்பர்களுக்கு வணக்கம். ஆரோக்கியா வியூஸிலிருந்து உங்கள் ஆரோக்கிய ராணி பேசுறேன். இப்போ பரபரப்பா பேசப்படுற நியூஸ் எதுனா, நடிகர் அல்லு அர்ஜுன் அவர்கள் அரெஸ்ட் ஆனதை பத்தி தான் மக்கள் பேசிட்டு இருக்காங்க. நடிகர் அல்லு அர்ஜுன் அவர்கள் வந்து மிக சிறப்பான படங்களெல்லாம் நடித்து மக்கள் மனதில் இருக்கிறார், எல்லாராலையும் போற்றப்படுகிறார். இப்போ ஹைதராபாத்ல வந்து சந்தியா தியேட்டர் அப்படின்னு ஒரு தியேட்டர்ல வந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி புஷ்பா டூ படம் வந்து ரிலீஸ் ஆனது. ஆனா டிசம்பர் நாலாம் தேதி வந்து அதனுடைய சிறப்பு காட்சிகள் வெளியிடப்பட்டன. இதற்கு வந்து நிறைய பேர் பெரிய ஆளுங்கள்லாம் வந்திருந்தாங்க. அந்த நேரம் வந்து நடிகர் அல்லு அர்ஜுன் வந்து அவரும் அந்த படத்தினுடைய கதாநாயகி ராஷ்மிகா மந்தனா, இசையமைப்பாளர் தேவிஸ்ரீ பிரசாத் எல்லாரும் வந்தாங்க. இப்போ இந்த தகவல் வந்து தியேட்டர் உரிமையாளருக்கு முன்பே தெரிந்திருக்கும். அந்த நேரத்துல வந்து ஏற்கனவே வந்து பயங்கர கூட்டம் இந்த படத்துக்காக, சிறப்பு நிகழ்ச்சிக்காக. இதற்கிடையில் வந்து அல்லு அர்ஜுன் அவர்கள் வருகிறார்கள் அப்படின்னு வந்து ரொம்ப கூட்டம் அலைமோதியது. இப்ப இதுல வந்து முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஒன்பது வயது மதிக்கத்தக்க ரேவதி என்ற பெண்மணி அல்லு அர்ஜுனுடைய தீவிர ரசிகை. அவர் என்ன பண்றாரு, அவரை பார்ப்பதற்காக தம் மகனோடு வந்திருக்கிறார். அந்த நேரத்துல கூட்ட நெரிசல். இப்ப அல்லு அர்ஜுனோட பவுன்சர்ஸ் எல்லாம் வராங்க, கூட்டத்தை விலக்கிட்டு அவரை பத்திரமா கொண்டு வர்றதுக்காக. வரும் பொழுது கூட்ட நெரிசலில் சிக்கி அந்த முப்பத்தி ஒன்பது வயது ரேவதி என்ற பெண்மணி உயிரிழக்கிறார். அவருடைய மகனும் ரொம்ப கவலைக்கிடமாயிடுறான். இதற்கிடையில் அவர் கணவர் வந்து தம் மகளை அழைச்சிட்டு வர போயிருக்காரு. அவரும் வந்து பாக்குறாரு, தன்னுடைய மனைவி உயிரிழந்திருக்கா. அவரால் வந்து தாங்கவே முடியல. அவர் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய கல்லீரல் பாதிப்பு ஏற்பட்ட பொழுது அதற்கு வந்து கல்லீரல் கொடுத்தது என் மனைவி தான், என் உயிரை காப்பாத்துனதே என் மனைவி தான், அப்பேற்பட்ட மனைவியை நான் இழந்து நிக்கிறேனே அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டு அழுறாரு. உடனே என்ன பண்றாருன்னா, அவர் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அல்லு அர்ஜுன் அவர்களை கைது பண்ணோம், இந்த தியேட்டர் உரிமையாளரை கைது பண்ணோம் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து எடுத்து எடுத்துக்கிட்டு என்ன பண்றாங்க, முதல்ல வந்து தியேட்டர் உரிமையாளர் திரு நாகராஜ் அவர்களை வந்து கைது பண்ணிடுறாங்க. அடுத்தது வந்து நடிகர் அல்லு அர்ஜுன் அவர்களுடைய ஹைதராபாத் பங்களாவுக்கே போய் அவர் என்ன பண்றாங்கன்னா, அவருடைய பெட்ரூமுக்கே போயிடுறாங்க. போயிட்டு அவரையும் கைது பண்றாங்க. அதற்கு முன்னாடியே இந்த பெண்மணி வந்து உயிரிழந்தார் என்று கேள்விப்பட்டு ரூபாய் இருபத்தைந்து லட்சத்தை வந்து அல்லு அர்ஜுன் அவர்களுக்கு நஷ்ட ஈடா வழங்குறாரு. இருந்தாலும் போலீசார் வந்து நேரடியாக சென்று ஒரு சாமானியனை இழுத்து வருவது போல அந்த நடிகர் அல்லு அர்ஜுனை கொண்டு வருகிறார். ஏன்னா இப்ப நடிகர் அல்லு அர்ஜுன் அவர்கள் நடித்த இந்த புஷ்பா திரைப்படம் வந்து ஆறு நாட்களில் ஆயிரம் கோடியை தாண்டி போயிட்டு, ரொம்ப பெரிய நடிகர், மக்களால் பாராட்டப்பட்ட நடிகர். அவரை வந்து ஒரு சாதாரணமா போலீஸ் வேன்ல கூட்டிட்டு போறாங்க. சிக்கடப்பள்ளி காவல் நிலையத்துல வச்சு அவருக்கு வந்து விசாரணை நடக்குது. இப்போ தவறு யார் மீது அதை நம்ம பார்க்கணும். இப்ப தியேட்டர் உரிமையாளருக்கு முதல்ல அல்லு அர்ஜுன் அவர்கள் வருவது தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து ஒரு தக்க வந்து பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணிருக்கணும். ஏன்னா மக்கள் உயிர் வந்து ரொம்ப முக்கியம்.
எப்படி இருந்தாலும் ஒவ்வொரு உயிரும் நமக்கு முக்கியம். அதனால அவர் முதல்ல வந்து பெரிய நடிகர் வருகிறார். இப்ப தெலுங்கு மக்கள் எப்படின்னா நடிகர்களை வந்து ஒரு தெய்வம் மாதிரி கொண்டாடுவாங்க. அப்படி இருக்கும்போது அல்லு அர்ஜுன் வந்து பிரபலமான நடிகர். அப்பேற்பட்ட நடிகருக்கு பாக்குறதுக்கு எவ்வளவு கூட்டம் வரும். இதை முதலே தெரிஞ்சிருக்கிற உரிமையாளர் வந்து தக்க பாதுகாப்பு கொடுத்திருக்க வேண்டும். இப்ப நடிகர் அல்லு அர்ஜுன் அவர்களும் இந்த மாதிரி வந்து கூட்டம் இருக்குது அப்படின்னா அவர் வந்து இந்த மாதிரி பொது நிகழ்ச்சிகளை தடுத்திருக்கலாம் அப்படின்னு ஒரு சாரார் சொல்றாங்க. இன்னொரு சாரார் என்ன சொல்றாங்கன்னா, அவரும் ஒரு மனுஷன் தானே, அவருக்கும் தன்னுடைய சிறப்பு காட்சிகளை பார்க்கணும்னு ஆசை இருக்காதா அப்படின்னு சொல்லி ஒரு சாரார் சொல்றாங்க.
இப்போ சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் இது குறித்து நடிகர் அல்லு அர்ஜுன் அவர்களை கைது செய்ய உத்தரவிட்டுள்ளார். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு அரசியல் பழிவாங்கும் படலம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா எலெக்ஷன் டைம்ல அவருக்கு எதிர்ப்பா வந்து அல்லு அர்ஜுன் பேசினார், அதனால இவர் வந்து பழி வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மீடியாக்கள் வந்து முதல்வர் ரேவந்த் ரெட்டிகிட்ட போய் கேட்டிருக்காங்க இதை பத்தி. அவர் என்ன சொல்லியிருக்காரு, சட்டம் தன் கடமையை செய்யும் அப்படின்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டு போயிட்டாரு. இப்போ இந்த நிகழ்வு குறித்து இப்ப கீழமை நீதிமன்றத்துல என்ன பண்ணிட்டாங்கன்னா, நடிகர் அல்லு அர்ஜுன் அவர்களுக்கு பதினான்கு நாட்கள் அவரை வந்து காவலில் வைக்க உத்தரவிட்டுள்ளார்கள். இப்போ அவர் வந்து என்ன பண்றாருன்னா மேல்முறையீடு செய்கிறார். உயர் நீதிமன்றத்துல வந்து மேல்முறையீடு செய்கிறார். இந்த கேஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. இப்போ இந்த நேரத்துல இந்த ரேவதி என்ற பெண்மணியினுடைய கணவர் என்ன பண்றாருன்னா, ஆஸ்பத்திரியில இருந்து ஒரு ஒரு விஷயத்த சொல்றாரு. எனக்கு வந்து விஷயம் ஒண்ணுமே தெரியாது, நடிகர் அல்லு அர்ஜுன் அவர்களை கைது செய்ததும் தெரியாது, போலீஸார் வந்து எனக்கு எதுவுமே தெரிவிக்கல, அதனால நான் வந்து இந்த கேஸை வந்து வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ வந்து யார் மீது தவறு? இந்த தேட்டர் உரிமையாளர் திரு நாகராஜ் அவர்கள் அல்லு அர்ஜுன் அவர்கள் வருவது தெரிந்திருந்தும் தக்க பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்காதது தவறா? இந்த மாதிரி கூட்ட நெரிசல் இருப்பது என்று தெரிந்தும் தக்க பாதுகாப்பு இல்லாமல் வந்த அல்லு அர்ஜுன் மீது தவறா? அரசியல் பழிவாங்கும் படலம் என்று சொல்லப்படுகிற தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் மீது தவறா என்று வந்து நீங்கள் தான் சொல்லணும் கமெண்ட் பாக்ஸ்ல. என்ன இருந்தாலும் இந்த கூட்ட நெரிசல் இந்த மாதிரி இடங்கள்ல வந்து நம்ம வந்து சிக்கிக்கொள்ளக்கூடாது. உயிர் வந்து ரொம்ப முக்கியம். உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத இடத்துக்கு நம்ம போகக்கூடாது. இப்ப இறந்து போன பெண்மணிக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த மாதிரி நிகழ்வுகள் இனி ஏற்படக்கூடாது. நன்றி, வணக்கம்.